ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு போர்டுக்கு வந்துடுவோம். பல ஆயிரம் கோடி. இப்போ மனிதனுக்கு பொருளாதாரம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால் நிறைய பொருளாதாரம் சார்ந்த வீடியோ நிறைய போட்டுட்ருக்கேன். சரிங்களா? பொருள் இல்லாருக்கு இந்த உலகத்தில் வாழ்க்கை கிடையாது. உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். பொருள் இல்லைன்னா எதுவுமே நம்ம வாங்க முடியாது இல்லையா? அதனால் அந்த சார்ந்த வீடியோ நிறைய போட்டுட்ருக்கேன். பல ஆயிரம் கோடி வருமானம் வரும் கைரேகை அமைப்பு எவ்வாறு இருக்கும்? பல ஆயிரம் கோடி வருமானம் வரணும்னா கையில் வந்து ஒரு சில குறிகளை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அதில் ஒரு சில குறிகள், ஒரு 4-5 குறிகள் சொல்கிறேன். நிறைய ஆயிரக்கணக்கான விதிமுறைகள் இருக்கு. பணம் வர்றதுக்கு ஆயிரக்கணக்கான விதிமுறை இருக்கு. அதில் ரெண்டு கையையும் பார்க்கணும், லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டையும் பார்க்கணும். இப்போ ஒரு கையில் இருந்தாவே நீங்கள் கோடீஸ்வரனாக முடியும், பல ஆயிரம் கோடி வருமானம் சம்பாதிக்க முடியுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். சரிங்களா? ரெண்டு கையுமே நம்ம கை தான். நம்ம ரெண்டு கையே இருந்தால் தான், ஒரு கையை வச்சுக்கிட்டு எதுவுமே செய்ய முடியாது. அதனால ஒரு கையை பார்க்கக்கூடாது, ரெண்டு கையும் பார்க்கணும். ரெண்டு கை இருந்தால் தான் நம்ம வேலை செய்யறது நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம கைரேகை அமைப்பை பாருங்க. அதாவது முதல்ல எடுத்தோடனே இந்த சூரிய ரேகை கீழே இருந்து வரணும், விதி ரேகை கீழே இருந்து, அதாவது கங்கணமேட்டில இருந்து வரணும். ஆயில் வந்து வெட்டு துண்டு இல்லாமல் இருக்கணும். புத்தி, இருதயம். சப்போஸ் இதுல ஏதாவது பிரச்சனை வருதுன்னா, இப்போ இந்த சூரிய ரேகை வந்து கொஞ்சம் பாதியில இருந்தா இருக்குது. அப்போ பாதியில இருந்தா உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேலை செய்யும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி விதி ரேகை பாதியில இருந்து இருக்குன்னா பாதியில இருந்தா அதிர்ஷ்டம் வேலை செய்யும். அதனால இல்லைன்னா ஒன்றும் பயப்படவே வேணாம். இது வந்து ஒரு மாதிரிக்கு போட்டிருக்கேன். இப்ப எடுத்துக்காட்டுக்கு இந்த மாதிரி கைரேகை அமைப்பு இருக்கு. இப்ப குருமேட்ல இப்படி ஒரு ஸ்டார் அமைப்பும் ஒரு திரிசூலமும் இருக்கு சார். குருமேட்ல ஒரு ஸ்டாரும் திரிசூலமும் இருக்கும் பொழுது உங்களுக்கு உயர்ந்த இடத்தில் திருமணம் செய்வீர்கள். அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இரண்டு பேருக்கும் ஒரே இதுதான் கருத்து தான் நம்ம சொல்றோம். இப்போ ஒரு குருமேட்ல ஒரு ஸ்டார் குறியும் திரிசூலமும் இருக்குதுன்னு வச்சுங்க. உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள உயர்ந்த இடத்தில் உள்ள வரனை வதுவை திருமணம் செய்து கொண்டு வாழ்வியில் பல ஆயிரம் கோடி வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். ஒன்று, இந்த குருமேட்டில் இது மாதிரி இருந்தாலும் வந்துடும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது உங்களுக்கு இந்த சந்திரமேட்ல இருந்து குருமேட்டுக்கு இந்த விதி ரேகை இல்லாம இன்னொரு விதி ரேகை கூட வரலாம். இப்படியே வந்து நேரா குருமேட்டுக்கு போயிடுச்சுன்னு வச்சுங்க.
அந்த குருமேட்டுக்கு வரும் பொழுது உங்களுக்கு வியாபாரம் மூலமாக வெளிநாடு, வெளிதேசம், வெளியூர் அந்த வகையில், அதாவது ஏற்றுமதி இறக்குமதி வழியாக கோடிக்கணக்கான பல ஆயிரம் கோடி, எடுத்தோன்ன கோடி தான், கோடிக்கணக்கான ரூபா வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக உருவாகும். சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த இறுதி ரேகை இருக்கு இல்லையா, இறுதி ரேகையிலேயே இப்படி ஒரு முக்கோணமா இருக்கும். எப்படி இப்படி ஒரு முக்கோண அமைப்பு இருக்கும். குருமேட்டில் ஒரு முக்கோணம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அரசியல் சார்ந்த துறையில் அரசியல் சாணக்கியனாக இருந்து அதன் மூலம் பல கோடி ரூபாய் வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குருமேட்டை பொறுத்தவரை இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்ததுன்னா மிகவும் சிறந்து பல ஆயிரம் கோடி வருமானம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிடலாம். சரிங்களா? இப்ப விதி ரேகையிலேயோ சூரிய ரேகையிலேயோ ஏதாவது ஒரு திரிசூல் அமைப்பு இருக்கணும். இப்ப சூரிய ரேகையில இப்படி ஒரு திரிசூல் அமைப்பு இருக்கு, இல்லைன்னா விதி ரேகையில ரெண்டு ரேகையிலையும் ஒரு ரேகையில ஏதாவது ஒரு ரேகையில திரிசூல அமைப்பு இருந்தால் பல ஆயிரம் கோடி வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப நம்ம சூரிய ரேகை எடுத்துக்குவோம். திரிசூலம் இல்லைன்னா இறுதியில ஒரு ஸ்டார் குறி அமைப்பு இருக்குதுன்னு வச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டார் குறி இருந்தாலும் பல கோடி ரூபாய், 1000 கோடிக்கு மேல் வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப இதுல வந்து ஸ்டார் குறி புதன் இந்த சனி மேட்ல சனி ரேகையில இருக்கக்கூடாது. சரிங்களா? திரிசூலம் இருக்கலாம். திரிசூலம் இருந்தா நல்ல விஷயம். ஆனா இங்க வந்து சனி மேட்ல ஸ்டார் குறி இருக்கக்கூடாது, அது வேற விஷயம். இப்ப இன்னைக்கு தலைப்பு பல கோடி, பல ஆயிரம் கோடி, பல ஆயிரம் கோடி வருமானம் வரும் கைரேகை அமைப்பு எவ்வாறு இருந்தால் வரும் அப்படிங்கிற எடுத்துக்காட்டாம விளக்கிக்கிட்டு இருக்கோம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சூரிய ரேகையில இந்த மாதிரி ஸ்டார் குறி இருந்ததுன்னா உங்களுக்கு பல ஆயிரம் கோடி வருமானம் வரும். இந்த ரேகை விதி ரேகையும் சூரிய ரேகையும் கீழே இருந்தே ஆரம்பிச்சுன்னு வச்சுங்க. பிறந்ததில் இருந்தே இவங்க பணக்காரங்க, பல ஆயிரம் கோடிக்கு அதிபதியா இருப்பாங்க. இவர்கள் முன்னோர்கள் சம்பாதித்து வைத்திருப்பார்கள். இவங்க பிறந்ததுல இருந்து எந்த விதமான கஷ்டமுமே இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கு அப்புறமா இப்ப சூரிய மேட்டை எடுத்துப்போம். சூரிய மேட்டில் சூரிய ரேகைக்கு பக்கத்துலயோ இல்ல சூரிய மேட்டுலயோ இப்படி கட்டம் இல்லைன்னா முக்கோணம், இப்படி முக்கோணம் இருக்குது, ஏதாவது ஒரு முக்கோணம் மாதிரி இருக்குதுன்னு வச்சுங்க. கட்டமும் முக்கோணமும் இருந்தா நீங்க சுயமா சம்பாதிச்சு பல ஆயிரம் கோடி வருமானம் நிலம் மூலமாக, சொத்து மூலமாக, ஃபேக்டரி மூலமாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் இந்த கீழே வந்துடணும். இந்த கீழே வந்துட்டோம்னா இப்படி இருக்கும். இந்த ஆயில் ரேகை பக்கத்துல இப்படி கட்டம் கட்டமா இருக்கும். இப்படி கூட இருக்கலாம்.
இந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்களுடைய முன்னோர்கள் மூலமாக வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. பல ஆயிரம் கோடி நிலம் மூலமா சொத்து மூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ அதுக்கப்புறமா நம்ம ஆயில் ரேகையை பார்க்கணும். இந்த ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, இந்த ஆயில் ரேகையிலிருந்து இன்னொரு விதி ரேகை ஆரம்பிச்சு போகுது. அதுக்கப்புறம் இன்னொரு சூரிய ரேகை ஆரம்பிச்சு போகுது. இப்படி இருக்கும் பொழுது இது மிகப்பெரிய கோடீஸ்வர அமைப்பு. விதி ரேகை ஏற்கனவே ஒரு விதி ரேகை இருக்கு. அந்த விதி ரேகையோட இன்னொரு விதி ரேகை ஆரம்பிச்சு போகுது. அப்ப இந்த வயதில் கிட்டத்தட்ட ஒரு 25 to 27 வயசுல பல ஆயிரம் கோடிக்கு மேல் சுய முயற்சியினால் இன்னொரு வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு 40 வயசுல, 35-40 வயசுல ஒரு பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, அந்த மாதிரி வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி அடைவதற்கு சூரிய ரேகை உதவி புரிகிறது. மிக பெரும் ஆயிரம் பல ஆயிரம் கோடி வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ஆயில் ரேகையிலிருந்து எந்த மேட்டுக்கு கிளை போனாலும், இப்போ குருமேட்டுக்கு போச்சுன்னா அதிகாரம் உள்ள ஒரு பதவி மூலமா வருமானம், சனி மேட்டுக்கு போச்சுன்னா இன்னொரு வருமானம், பல ஆயிரம் கோடி வருமானம் பிசினஸ் மேனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சூரிய மேட்டுக்கு போச்சுனாலும் மிக சிறந்த அமைப்பு. இதுல என்ன ஒரு விசேஷம்னா, இப்ப குருமேடு நல்லா இருக்கணும். கையில குருமேடு, சுக்கிரமேடு, குரு, சுக்கிரன், புதன், சந்திரன், இந்த நாலு மேடும் நல்லா இருக்கணும். செவ்வாய் மேடும் நல்லா இருக்கணும். இந்த செவ்வாய் மேடு நல்லா இருந்ததுனாவே இப்ப கை பூரா உள்ளங்கையில இருந்து நல்லா கும்முன்னு உப்பலா இருக்கும்னு வச்சுங்க. அப்ப இது வந்து ராகு மேடுன்னு சொல்றோம். இந்த ராகு மேட்டில் அதிர்ஷ்டமான குறிகள் இருக்கும் பொழுது சூரிய ரேகை வரும்போது ஒரு அல்ல அள்ளி நல்லா வாழ்க்கையில டாப் பொசிஷன் கொண்டு வந்துடும். சரிங்களா? இந்த ராகு மேட்டில் நல்ல குறிகள் வரும் பொழுது ஏதாவது ஒரு சதுரமோ இல்லை முக்கோணமோ இல்லை இன்டூ மார்க்கோ இந்த மாதிரி வரும் பொழுது, இல்லை ஒரு அதிர்ஷ்டமான ஒரு குறி வருது சார், இல்லை தாமரை, வில், வேல், வால், இந்த மாதிரி அதிர்ஷ்ட குறி எது வந்தாலும் இந்த ராகு மேட்டில் வந்ததுன்னா சூரிய ரேகை ஆரம்பமாகும் வயதில் உங்களுக்கு பீக் நல்லா பெரிய லெவலில் பல ஆயிரம் கோடி வருமானம் திடீர்னு ஒரு வருஷத்துக்குள்ள பெரிய பணக்காரன் ஆகிருவீங்க. அதே மாதிரி இந்த கேது மேடு உயரமா இருக்கு. இந்த கேது மேட்டில் இதை மாதிரி கட்ட கட்டமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. முன்னோர்கள் வழியில் சொத்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு. முன்னோர்கள், அதாவது முன்னோர்கள் சேர்த்து வச்சிருப்பாங்க, நிலம், வீடு, பங்களா, காரு, வசதி, சொத்து வாய்ப்பு, இது மாதிரி கேது மூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆன்மீக ரீதியாகவும் அவர்கள் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்வதற்கு வாய்ப்புகள் உருவாகும். இந்த மாதிரி கேது நல்லா இருந்ததுன்னா, கேது மேடு நல்லா இருந்ததுன்னா, இந்த மாதிரி இப்ப குருமேடு நல்லா இருக்கு, சுக்கிரமேடு நல்லா இருக்கு, புதன், சந்திரன், செவ்வாய் நல்லா இருந்ததுன்னா கை பூரா உப்பலா இருக்கும். இப்ப சூரியனும் சனியும், சூரியன் சனி இது ரெண்டும் சமமா இருந்தாவே போதும். இது ரெண்டும் அதிகமா உப்பலா இருக்கக்கூடாது. சப்போஸ் இருந்துருச்சுன்னு வச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனி மேடு உப்பலா இருந்தா திருமணத்துல கொஞ்சம் விருப்பம் இருக்காது, சரிங்களா? இப்போ சூரிய மேடு மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு. இந்த சூரிய மேடு உப்பலா இருந்ததுன்னா அது ஒரு கர்வம், தலைகணம், புகழ்ந்து பேச வேண்டும் என்று விரும்புவார்கள். சரி, வேற ஒண்ணும் இல்லை. இது சமமா இருந்தாவே, இது ரெண்டும் சமமா இருந்தாவே போதும். இந்த 1 2 3 4 5 மேடு உச்சமா இருந்ததுன்னு வச்சுங்க, மிக சிறந்த அமைப்பு. வாழ்க்கையில நல்ல ஒரு இந்த உச்சம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இப்ப சுக்கிர மேடு உச்சமா இருக்கு, ஆசை நல்லா அதிகமா இருக்கும். இப்ப குருமேடு உச்சமா இருக்கு, தலைமை பண்பு சிறப்பா இருக்கும். புதன் மேடு உப்பலா இருக்குதுன்னா வியாபார நுணுக்கம் தெரிந்தவர்களாக இருப்பீர்கள். புதன் மேடு சந்திர மேடு உப்பலா இருந்ததுன்னா உங்களுக்கு மனசு நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். செவ்வாய் மேடு உப்பலா இருந்ததுன்னா சேவை செய்வதற்கு நீங்கள் விரும்புகிறீர்கள். நிலம் சார்ந்த துறையில் உங்களுக்கு நிறைய வருமானம் வரப்போகுது. சகோதர ஒற்றுமை நிறைய இருக்கும். சந்திரமேடு நல்லா இருந்தா தாய் நல்லா இருப்பாங்க, தாய் பாசம் அதிகமா இருக்கும். சுக்கிரமேடு அதிகமா இருந்தா மனைவி மேல பாசமா இருப்பீங்க. புதன் இந்த குருமேடு அதிகமா இருந்தா மகன் குழந்தைகள் மேல அதிகமான பற்று பாசம் இருக்கும். இந்த புதன் மேடு அதிகமா இருந்தா மாமன் வைராக்கில் அதிகமா பற்று இருக்காது. புதன் மேடு வியாபாரத்துல மட்டும்தான் அதிகமான சொத்து பற்று இருக்கும், நல்ல சொத்து கொத்து நிறைய வரும். கையை பார்க்கணும். கையை பார்த்தவுடன் பெருவிரல் எவ்வாறு இருக்கிறது, கை பார்க்கும் போதே நல்லா அழகா பளிச்சுன்னு இருந்துன்னு வச்சுக்க, நீங்க கோடீஸ்வரன் தான். முதல்ல கை நல்லா இருக்கணும், நீளமா விரல் நீளமா இருக்கணும், சங்கு போன்ற அமைப்பு இருந்தால் மிகவும் சிறப்பு. அதே மாதிரி கை வந்து மென்மையா இருந்ததுன்னா மிகவும் சிறப்பு. இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்து குரு சுக்கிரன் புதன் சந்திரன் செவ்வாய் மேடு உச்சமாக இருந்து, எல்லாம் உச்சமா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ரெண்டு மேடு உச்சமா இருந்து டாப் பொசிஷனுக்கு வந்துருவீங்க. நான் சொல்றது பல ஆயிரம் கோடி வருமானம் வரும் கைரேகை அமைப்பு. இந்த மாதிரி பல ஆயிரம் கோடி நிறைய வருமானம் வரணும்னா இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா நீங்க நிறைய கோடி, எத்தனை கோடி சம்பாதிக்கிறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. உங்க ஆடிட்டரை தான் கேட்கணும். அந்த மாதிரி வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சூரியனும் சனியும் சமநிலையில் இருந்தால் நல்ல விஷயம்தான். இந்த மாதிரி கையில இன்னும் நிறைய ஆயிரக்கணக்கான யோகங்கள் இருக்கு, நல்ல ஒரு அதிர்ஷ்டமான குறிகள் இருக்கு, அதன் மூலமா வருமானம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது மெயினா வரக்குறி. இது வந்து அடிக்கடி காணப்படக்கூடிய இந்த ரேகைகள், இந்த விதி ரேகை சூரிய ரேகை மெயினா இருந்ததுன்னா வாழ்வில் கோடிக்கணக்கான ரூபாய்க்கு வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கையினுடைய அமைப்பை பார்க்க வேண்டும். கை அமைப்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். ரெண்டு கையிலையும் ஏதாவது ஒரு கையில இருந்தாவே நீங்க பல ஆயிரம் கோடி சம்பாதிப்பதற்கு தகுதி உடையவராகிறீர்கள். அதாவது இந்த ரேகைகள்ல முடிஞ்ச அளவு வெட்டு துண்டு இல்லாம இருக்காது. வெட்டு துண்டு வருது, ஆயுள் ரேகையில வெட்டு துண்டு வருதுன்னா அந்த வயதான வியாதி வரும், வேற ஒன்றும் பாதிப்பு கிடையாது. புத்தி ரேகையில வெட்டு துண்டு வருதுன்னா மனம் பாதிக்கப்படும். இருதய ரேகையில வெட்டு துண்டு வருதுன்னா காதல் பாதிக்கப்படும், ஹார்ட் பாதிக்கப்படும், இருதயம் இதயம்.
அது பாதிக்கப்படும். அதே மாதிரி இந்த விதி ரேகையில் ஏதாவது வெட்டு துண்டு வருதுன்னா அந்த வயதில் பொருளாதாரம் பாதிக்கப்படும். இந்த சூரிய ரேகையில வெட்டு துண்டு தீவு இது மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு புகழ் பாதிக்கப்படும், பொருளாதாரம் பாதிக்கப்படும், எல்லாமே சகலமும் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. புகழ் பாதிக்கப்படும் போது அவமானம் வரும், அசிங்கம் வரும், வேலையில பிரச்சனை வரும், இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வெட்டு துண்டு தீவு இதெல்லாம் கையில ரேகையில வராம இருந்ததுன்னா நல்லது. வந்ததுன்னா இந்த ரேகை இருந்து அதிர்ஷ்டம் கிடைக்கும். அந்த வயசுல அந்த பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வேற இது கிடைக்காதுன்னா கிடையாது. இந்த மாதிரி போடுறது எதுக்குன்னு இந்த மாதிரி இருந்தா நல்ல பிரச்சனை இல்லாம இருக்கலாம். பிரச்சனை இல்லாத கை இருக்காது. இந்த கையில ஏதாவது சிக்கல் வரும் பொழுது அந்த வயதில் உங்களுக்கு ஆயுள் ரேகைனா உடல்நலம் பாதிக்கப்படும், புத்தி ரேகைனா மனநலம் பாதிக்கப்படும், இருதய ரேகையில ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா ஹார்ட் பாதிக்கப்படும், காதல் பாதிக்கப்படும். அதே மாதிரி விதி ரேகையில ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா பொருளாதாரம் பாதிக்கப்படும். சூரிய ரேகையில ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு புகழ் பாதிக்கப்படும். அப்படிதான் ஈஸியா தெரிஞ்சுக்கணும். அதனால வந்து நம்ம கையில குறுக்க நெருக்கெல்லாம் போக தான் செய்யும். போச்சுனாலும் வருமானம் வரும் கண்டிப்பா. இந்த மாதிரி ரேகைகள் குருமேட்ல ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட குறி இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்கள் கேபிட்டல் சிட்டி நல்ல ஒரு பல ஆயிரம் கோடி வருமானம் வரும். நான் சொன்ன அமைப்பெல்லாம் திரும்ப புரியலன்னா திரும்ப ஒரு தடவை பாருங்க. பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு அமைப்பு இருந்தாவே, நான் சொன்னது 4-5க்கு மேல சொல்லியிருக்கேன், அதுல ஏதாவது ஒரு அமைப்பு, இதில் நிறைய கையில காணப்படுகிற ஒரு குறிகள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பு இருந்தாவே நீங்கள் பல ஆயிரம் கோடி சம்பாதிக்க வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.